உள்ள தமிழ்நாடு போல ஒரு தொண்ணூறு விழுக்காடு பகுதிகளை இழந்திருக்கணும், கொஞ்சம் நஞ்சம் அல்ல. இன்றைக்கு உள்ள தமிழ்நாடு போல தொண்ணூறு விழுக்காடு பங்கு தமிழ்நாட்டை இழந்திருக்கின்றோம். சரி, இழந்து விட்டோம், பரவாயில்லை. இமயமலை வாழ்ந்த தமிழன் இன்றைக்கு குறுகி குறுகி தென்கோடிக்கு வந்து ஒரு கையளவு நிலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் இதுவும் உறுதியாக இருக்குமா என்பதுதான் என்னுடைய கேள்விக்குறி. தமிழ்நாட்டினுடைய எல்லை உறுதி செய்யப்பட்டிருக்கின்றதா என்றால் அதுதான் கேள்விக்குறி. தமிழ்நாட்டினுடைய எல்லை கேரளாவுக்கும் தமிழ்நாடுக்கும் உள்ள தமிழ்நாட்டினுடைய எல்லை ஏறக்குறைய எண்ணூறு கல் மைல் தொலைவு, எண்ணூறு எண்ணூறு கிலோமீட்டர், எண்ணூத்தி முப்பது எண்ணூத்தி முப்பது கிலோமீட்டர் ஏறக்குறைய. நீலமலை அந்த முதுமலை தொடங்கி கன்னியாகுமரி மாவட்டம் நெய்யாற்றங்கரை வரை எண்ணூத்தி முப்பது கிலோமீட்டர். ஆனால் மொழிவழி மாநிலங்கள் பிரிக்கப்பட்டு இவ்வளவு காலம் கடந்த பிறகும் இன்றைக்கும் உறுதி செய்யப்பட்ட எல்லை வெறும் இருநூத்தி மூணு கிலோமீட்டர் தான். எண்ணூத்தி முப்பது கிலோமீட்டர்ல இருநூத்தி மூணு கிலோமீட்டர் தான் இதுவரைக்கும் உறுதி செய்யப்பட்டிருக்கு. இன்னும் அறுநூத்தி இருபத்தி ஏழு கிலோமீட்டர் உறுதி செய்யப்படவில்லை. ஏன் உறுதி செய்யப்படவில்லை? மலையாளி அதிகாரிகள் அதற்கு ஒத்துழைக்கவில்லை. மலையாளம் அந்த மலையாள அதிகாரிகளை அல்ல மலையாள அரசுகளை இங்கே ஆண்ட திராவிட அரசுகள் அடிபணிய வைக்கவில்லை. ஏறக்குறைய கருணாநிதி நாங்கள் ஐந்து முறை முதலமைச்சரானோம் என்று சொல்கிறார்கள். எம்ஜிஆர் பத்தாண்டுகள் முதலமைச்சராக இருந்தார். அம்மையார் ஜெயலலிதா ஒரு பத்தாண்டு பதினைந்து ஆண்டுகள் முதலமைச்சராக இருந்தார். இந்த நாட்டை இத்தனை காலமாக ஆண்டது ஒன்று காங்கிரஸ் கட்சி, இன்னொன்று பாரதிய ஜனதா கட்சி. இந்த திராவிட முன்னேற்ற கழகம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், இரண்டு கட்சிகளும் மாறி மாறி இந்த காங்கிரசோடும் பாரதிய ஜனதா கட்சியோடும் அங்கம் வகித்து இருக்கின்றன. எங்கள் அண்ணன் செந்தமிழ் சீமான் தான் சொல்லுவார், திரும்ப திரும்ப சொல்லுவார், ஒரு மாநில கட்சி தொடர்ச்சியாக பதினெட்டு ஆண்டுகள் மத்திய அரசில் அங்கம் வகித்தது என்றால் அது திராவிட முன்னேற்ற கழகம் தான் என்று சொல்லுவார். அப்படி அந்த திராவிட முன்னேற்ற கழகம் அங்கம் வகித்த காலங்களில் இந்த எல்லையை உறுதிப்படுத்தியது என்றால் இல்லை. அப்ப சரி, எல்லை உறுதிப்படுத்தவில்லை, அதனால் நாம் என்ன குறைந்து விட போகிறோம் என்ற கேள்வி உங்களுக்கு எழுமையானால், அவன் கொஞ்சம் கொஞ்சமாக நமது காட்டு காட்டில் உள்ள மரங்களை எல்லாம் கே எஃப் கே எஃப் என்று மாற்றிக்கொண்டு வருகிறான். மரத்திற்கு அவன் கே எஃப் என்று போட்டு விட்டான் என்றால் அது கேரளா பாரஸ்ட் என்ற அர்த்தம். அவன் உள்ளே வந்து கொண்டே இருக்கிறான்.
எல்லைப்புறங்களில், தமிழ்நாட்டின் எல்லைப்புறங்களில் ஏக்கர் கணக்கில் நிலங்களை வாங்கி குவித்துக் கொண்டிருக்கின்றான். நீ கேரளாவுக்கு சென்றீர்களானால் அந்த கேரளாவில் பதினாறு ஆண்டுகள் அந்த குடும்ப அட்டையை பயன்படுத்தினால்தான் அங்கே நீ ஒரு கிரவுண்ட் இடம் வாங்க முடியும், இல்லைன்னா வாங்க முடியாது. ஆனால் நாளைக்கு ஒரு மலையாளி இங்கே வருகின்றான் என்றால் நாளன்னைக்கு நாளை மறுநாள் இங்கே இடம் வாங்க முடியும். அதுதான் தமிழ்நாடு திறந்த வெளி வேட்டைக்காடாக மாறி இருக்கிறது இந்த திராவிட கட்சிகளால்.